Nineteen நைன்ட்டியில் தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தமாக ஏழு படம் ரிலீஸ் இருக்குது. அதில் விஜயகாந்துக்கு புதுப்பாடகன், ராமராஜனுக்கு தங்கத்தின் தங்கம், சத்யராஜுக்கு உலகம் பிறந்தது எனக்காக, பார்த்திபனுக்கு பொண்டாட்டி தேவை, சீதா. இதில் சர்ப்ரைஸாக முரளிக்கு அந்த டேட்டில் மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. ஒன்று புது வசந்தம், இன்னொன்று சிலம்பு. இதில் விஜயகாந்தோட புது பாடகன் படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஹிட். ராமராஜனோட தங்கத்தின் தங்கம் படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப். சத்யராஜோட உலகம் பிறந்தது எனக்காக படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஆவரேஜ் ஹிட். பார்த்திபனுக்கு பொண்டாட்டி தேவை படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கியிருந்தாலும் படம் ஹிட். சீதா படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப். இதில் முரளியோட புது வசந்தம் படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் சூப்பர் ஹிட். சிலம்பு படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஆவரேஜ் ஹிட்.
நைன்டீன் நைன்டி ஒனில் தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தமாக அஞ்சு படம் ரிலீஸ் இருக்குது. பிரபுவுக்கு சின்னத்தம்பி, விஜயகாந்துக்கு கேப்டன் பிரபாகர், பாக்கியராஜுக்கு பவுனு பவுனு தான், என் ராசாவின் மனசிலே, அதிகாரின்னு மொத்தமாக அஞ்சு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் பிரபுவோட சின்னத்தம்பி படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் பிளாக் பஸ்டர் ஹிட். விஜயகாந்தோட கேப்டன் பிரபாகர் படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் பிளாக் பஸ்டர் ஹிட். பாக்கியராஜோட பவுனு பவுனு தான் படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சடு ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஆவரேஜ் ஹிட். என் ராசாவின் மனசிலே படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் சூப்பர் ஹிட். அதிகாரி படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சடு ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப்.
நைன்டீன் நைன்டி டூவில் தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தமாக அஞ்சு படம் ரிலீஸ் இருக்குது. அதில் கமலுக்கு சிங்காரவேலன், விஜயகாந்துக்கு பரதன், பிரசாந்துக்கு செம்பருத்தி, சத்யராஜுக்கு தெற்கு தெரு மச்சான், கார்த்திக்கு நாடோடி தென்றல்னு மொத்தமாக அஞ்சு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் கமலுக்கு சிங்காரவேலன் படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் சூப்பர் ஹிட். விஜயகாந்தோட பரதன் படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஹிட். பிரசாந்துக்கு செம்பருத்தி படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஹிட். சத்யராஜோட தெற்கு தெரு மச்சான் படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஆவரேஜ் ஹிட். கார்த்திக்கு நாடோடி தென்றல் படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப்.
நைன்டீன் நைன்டி த்ரீல தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தமாக அஞ்சு படம் ரிலீஸ் இருக்குது. அதில் கமலுக்கு கலைஞன், பிரபுவுக்கு உத்தமராசா, ராஜ்கிரனுக்கு அரண்மனை கிளி, அர்ஜுனுக்கு பிரதாப், கார்த்திக்கு பொன்னுமணின்னு மொத்தமாக அஞ்சு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் கமலோட கலைஞன் படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஆவரேஜ் ஹிட். பிரபுவோட உத்தமராசா படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஆவரேஜ் ஹிட்.
ராஜ்கிரனோட அரண்மனைக்கிளி படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் சூப்பர் ஹிட். அர்ஜுனோட பிரதாப் படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சடு ரெஸ்பான்ஸ் வாங்கியிருந்தாலும் படம் ஹிட். கார்த்திக்கோட பொன்னுமணி படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஹிட். நைன்டீன் நைன்டி ஃபோரில் தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தமாக அஞ்சு படம் ரிலீஸ் இருக்குது. அதில் ரஜினிக்கு வீரா, விஜயகாந்துக்கு ஆனஸ்ட் ராஜ், பிரபுதேவாவுக்கு இந்து, முரளிக்கு அதர்மம், வரவு எட்டனா செலவு பத்தனான்னு மொத்தமாக அஞ்சு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் ரஜினியோட வீரா படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் சூப்பர் ஹிட். விஜயகாந்தோட ஆனஸ்ட் ராஜ் படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் சூப்பர் ஹிட். பிரபுதேவாவோட இந்து படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சடு ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஆவரேஜ் ஹிட். முரளியோட அதர்மம் படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சடு ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப். வரவு எட்டனா செலவு பத்தினா படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஹிட். நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தமாக நாலு படம் ரிலீஸ் இருக்குது. அதில் சரத்குமாருக்கு கூலி, அர்ஜுனுக்கு கர்ணா, எல்லாமே என் ராசா தான், கார்த்திக்கு லக்கி மேன் மொத்தமாக நாலு படம் ரிலீஸ் இருக்குது. சரத்குமாரோட கூலி படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப். அர்ஜுனோட கர்ணா படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஹிட். கார்த்தியோட லக்கி மேன் படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஹிட். எல்லாமே என் ராசாதான் படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஹிட். நைன்டீன் நைன்டி சிக்ஸில் தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தமாக மூணு படம் ரிலீஸ் இருக்குது. அதில் விஜய்க்கு மாண்புமிகு மாணவன், பிரபுவுக்கு சிறைச்சாலை, காலம் மாறிப்போச்சுன்னு மொத்தமாக மூணு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் விஜயோட மாண்புமிகு மாணவன் படத்துக்கு விமர்சனங்கள் நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப். பிரபுவோட சிறைச்சாலை படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சடு ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஆவரேஜ் ஹிட். காலம் மாறிப்போச்சு படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் சூப்பர் ஹிட். நைன்டீன் நைன்டி செவனில் தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. அதில் ரஜினிக்கு அருணாச்சலம், அஜித்துக்கு ராசின்னு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் ரஜினியோட அருணாச்சலம் படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் சூப்பர் ஹிட். அஜித்தோட ராசி படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப்.
நைன்டீன் நைன்டி எயிட்டில் தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. அதில் கமலுக்கு காதலா காதலா, விஜய்க்கு நினைத்தேன் வந்தாய். இந்த ரெண்டு படத்துக்குமே விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் சூப்பர் ஹிட்.
நைன்டீன் நைன்டி நைனில் தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது.
அதில் ரஜினிக்கு படையப்பா, விஜயகாந்துக்கு பெரியண்ணான்னு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் ரஜினியோட படையப்பா படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் பிளாக் பஸ்டர் ஹிட். விஜயகாந்தோட பெரியண்ணா படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப். டூ தௌசண்டில் தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தமாக நாலு படம் ரிலீஸ் இருக்குது. அதில் விஜயகாந்துக்கு வல்லரசு, மாதவனுக்கு அலைபாயுதே, ராஜகாளியம்மன், கார்த்திக்கு சந்தித்த வேலைன்னு மொத்தமாக நாலு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் விஜயகாந்தோட வல்லரசு, மாதவனோட அலைபாயுதே இந்த ரெண்டு படத்துக்குமே விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் பிளாக் பஸ்டர் ஹிட். ராஜகாளியம்மன் படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஹிட். கார்த்திக்கு சந்தித்த வேலை படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப். டூ தௌசண்ட் ஒனில் தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தமாக நாலு படம் ரிலீஸ் இருக்குது. அதில் விஜய்க்கு பத்ரி, மாதவனுக்கு டும் டும் டும், லிட்டில் ஜான், ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரின்னு மொத்தமாக நாலு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் விஜயோட பத்ரி படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் சூப்பர் ஹிட். மாதவனோட டும் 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 படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஹிட். லிட்டில் ஜான் படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஆவரேஜ் ஹிட். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஹிட்.
டூ தௌசண்ட் டூவில் தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தமாக அஞ்சு படம் ரிலீஸ் இருக்குது. விக்ரமுக்கு ஜெமினி, விஜயகாந்துக்கு ராஜ்யம், விஜய்க்கு தமிழன், பிரசாந்துக்கு தமிழ், ஸ்ரீ பண்ணாரி அம்மன்னு மொத்தமாக அஞ்சு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் விக்ரமோட ஜெமினி படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் பிளாக் பஸ்டர் ஹிட். விஜயகாந்தோட ராஜ்யம் படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப். விஜயோட தமிழன் படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஆவரேஜ் ஹிட். பிரசாந்தோட தமிழ் படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஹிட். ஸ்ரீ பண்ணாரி அம்மன் படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கியிருந்தாலும் படம் average hit.
Two thousand three Tamil புத்தாண்டுக்கு மொத்தமாக நாலு படம் ரிலீஸ் இருக்குது. அதில் சிம்புவோட தம், விக்ரமுக்கு காதல் சடுகுடு, பிரபுவுக்கு பந்தா பரமசிவம், சரத்குமாருக்கு அரசுன்னு மொத்தமாக நாலு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் சிம்புவோட தம் படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஆவரேஜ் ஹிட். விக்ரமோட காதல் சடுகுடு படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப். பிரபுவோட பந்தா பரமசிவம் படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப். சரத்குமாரோட அரசு படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஹிட்.
Two thousand four Tamil புத்தாண்டுக்கு மொத்தமாக மூணு படம் ரிலீஸ் இருக்குது. விஜய்க்கு கில்லி, மாதவனுக்கு எதிரி, சிம்புவுக்கு குத்துன்னு மொத்தமாக மூணு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் விஜயோட கில்லி படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் பிளாக் பஸ்டர் ஹிட். சிம்புவோட குத்து படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஆவரேஜ் ஹிட். மாதவனோட எதிரி படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் average hit. Two thousand five Tamil புத்தாண்டுக்கு மொத்தமாக மூணு படம் ரிலீஸ் இருக்குது. ரஜினிக்கு சந்திரமுகி, விஜய்க்கு சச்சின், கமலுக்கு மும்பை எக்ஸ்பிரஸ்ன்னு மொத்தமாக மூணு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் ரஜினிகாந்தோட சந்திரமுகி படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் பிளாக் பஸ்டர் ஹிட். விஜயோட சச்சின் படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் சூப்பர் ஹிட். கமலோட மும்பை எக்ஸ்பிரஸ் படத்துக்கு விமர்சனங்கள் நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப். டூ தௌசண்ட் சிக்ஸில் தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. அஜித்துக்கு திருப்பதி, திருட்டு பயலேன்னு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் திருப்பதி படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஆவரேஜ் ஹிட். திருட்டு பயலே படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் super hit. Two thousand seven Tamil புத்தாண்டுக்கு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. உன்னாலே உன்னாலே, மாயக்கண்ணாடின்னு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் உன்னாலே உன்னாலே படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் சூப்பர் ஹிட். மாயக்கண்ணாடி படத்துக்கு விமர்சனங்கள் நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப். அடுத்து டூ தௌசண்ட் எயிட்டில் தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தமாக நாலு படம் ரிலீஸ் இருக்குது. விஜயகாந்துக்கு அரசாங்கம், பரத்துக்கு நேபாளி, ஜெயம் ரவிக்கு சந்தோஷ் சுப்ரமணியம், தோழான்னு மொத்தமாக நாலு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் விஜயகாந்தோட அரசாங்கம் படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஹிட். பரத்தோட நேபாளி படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப். ஜெயம் ரவியோட சந்தோஷ் சுப்ரமணியம் படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் சூப்பர் ஹிட். தோழா படத்துக்கு விமர்சனங்கள் நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப். டூ தௌசண்ட் நைன் தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. சூர்யாவுக்கு அயன், ஆனந்த தாண்டவன் மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் சூர்யாவோட அயன் படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் பிளாக் பஸ்டர் ஹிட். ஆனந்த தாண்டவம் படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப். டூ தௌசண்ட் டென் தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தமாக ஒரு படம் ரிலீஸ் இருக்குது. அதுதான் பையா. இந்த படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் blockbuster hit. Two thousand eleven Tamil புத்தாண்டுக்கு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. பிரசாந்துக்கு பொன்னர் சங்கர், தனுஷுக்கு மாப்பிள்ளைன்னு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. பிரசாந்தோட பொன்னர் சங்கர் படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப். மாப்பிள்ளை படத்துக்கு விமர்சனங்கள் நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப்.
Two thousand twelve Tamil புத்தாண்டுக்கு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. ஒரு கல் ஒரு கண்ணாடி, மாட்டு தாவணின்னு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் பிளாக் பஸ்டர் ஹிட். மாட்டு தாவணி படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் flop.
Two thousand thirteen Tamil புத்தாண்டுக்கு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. ஆர்யாவோட சேட்டை, உதயம் என்ஹெச் ஃபோர்னு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் சேட்டை படத்துக்கு விமர்சனங்கள் நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப். உதயம் என்ஹெச் ஃபோர் படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் average hit.
Two thousand fourteen Tamil புத்தாண்டுக்கு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. நான் சிகப்பு மனிதன், இதுவும் கடந்து போகும்னு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் நான் சிகப்பு மனிதன் படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஹிட். இதுவும் கடந்து போகும் படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. காஞ்சனா டூ, ஓ காதல் கண்மணின்னு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. காஞ்சனா டூ படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் பிளாக் பஸ்டர் ஹிட். ஓ காதல் கண்மணி படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கியிருந்தாலும் படம் ஹிட். அடுத்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தமாக ஒரு படம் ரிலீஸ் இருக்குது. அதுதான் தெறி. இந்த படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் பிளாக் பஸ்டர் ஹிட். அடுத்து டூ தௌசண்ட் செவன்டீனில் தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தமாக மூணு படம் ரிலீஸ் இருக்குது. கடம்பன், சிவலிங்கா, பவர் பாண்டின்னு மொத்தமாக மூணு படம் ரிலீஸ் இருக்குது. கடம்பன் படத்துக்கு விமர்சனங்கள் நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப். பவர் பாண்டி படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஹிட். சிவலிங்கா படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஆவரேஜ் ஹிட். டூ தௌசண்ட் நைன்டீனில் தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தமாக மூணு படம் ரிலீஸ் இருக்குது. காஞ்சனா த்ரீ, மெஹந்தி சர்க்கஸ், வெள்ளை பூக்கள்னு மொத்தமாக மூணு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் காஞ்சனா த்ரீ படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கியிருந்தாலும் படம் பிளாக் பஸ்டர் ஹிட். மெஹந்தி சர்க்கஸ் படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஹிட். வெள்ளை பூக்கள் படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் hit.
Two thousand twenty one Tamil புத்தாண்டுக்கு மொத்தமாக மூணு படம் ரிலீஸ் இருக்குது. கார்த்திக்கு சுல்தான், தனுஷுக்கு கர்ணன், நைன்டி நைன் சாங்ஸ்னு மொத்தமாக மூணு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் கார்த்தியோட சுல்தான் படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கியிருந்தாலும் படம் ஹிட். கர்ணன் படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் super hit. Ninety nine songs படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஃப்ளாப்.
Two thousand twenty two Tamil புத்தாண்டுக்கு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. விஜய்க்கு பீஸ்ட், கேஜிஎஃப் சாப்டர் டூன்னு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் விஜயோட பீஸ்ட் படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கியிருந்தாலும் படம் ஹிட். கேஜிஎஃப் டூ படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் blockbuster hit. Two thousand twenty three Tamil புத்தாண்டுக்கு மொத்தமாக நாலு படம் ரிலீஸ் இருக்குது. ருத்ரன், ரிபப்பரி, சொப்பன சுந்தரி, திருவின் குரல்னு மொத்தமாக நாலு படம் ரிலீஸ் இருக்குது. இந்த நாலு படத்துக்குமே விமர்சனங்கள் நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் flop. Two thousand twenty four Tamil புத்தாண்டுக்கு ரோமியோ, டியர்னு மொத்தமாக ரெண்டு படம் ரிலீஸ் இருக்குது. இதில் ரோமியோ படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் ஆவரேஜ் ஹிட். டியர் படத்துக்கு விமர்சனங்கள் மிக்சட் ரெஸ்பான்ஸ் வாங்கி படம் flop. Two thousand twenty five Tamil புத்தாண்டுக்கு மொத்தமாக ஒரு படம் ரிலீஸ் இருக்குது. அது அஜித்தோட குட் பேட் அக்லி. இந்த படத்துக்கு விமர்சனங்கள் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் கொடுத்துக்கிறாங்க.